Hi guys, வணக்கம். Welcome to Missus samayalarai. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா, ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த்தியான லட்டு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பச்சை பயிரை வச்சு ரொம்ப ரொம்ப டேஸ்டான லட்டு, பச்சை பயிறு லட்டு எப்படி பண்ணுறதுன்னு இன்னைக்கு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த பச்சை பயிறு லட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பச்சை பயிறு லட்டு பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு ஒரு கப் பச்சை பயிறு எடுத்துக்கலாங்க. பச்சை பயிரை ஒரு வாட்டி நல்லா கழுவிட்டு காய வச்சு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு நல்ல ஒரு துணியில தொடச்சிட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதை பேனில் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா சூடு வர அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா சூடானதுக்கு அப்புறமா அரை கப் பச்சரிசி சேர்த்துக்கலாம். பச்சரிசி சாப்பாட்டு புழுங்கலரிசி இல்லைன்னா இட்லி அரிசி எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஸ்டவ்வை மீடியம் ஹீட்லேயே வச்சுட்டு நல்லா பருப்பும் அரிசியும் பொரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷமா நான் வறுக்கிறேன். நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு, கலரும் மாறி இருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை அப்படியே ஆற வச்சுக்கலாம். அடுத்ததாக ஸ்டவ்ல ஒரு பேன் வச்சிருக்கேங்க. அதில் ஒன்றரை கப் துருவின வெல்லம் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சு நமக்கு கொதிச்சு வரணும். பாகுப்பதம்லாம் தேவையில்லைங்க, கரைஞ்சு கொதிச்சு வந்தாலே போதும். வெல்லம் நல்லா கரைஞ்சு நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதையும் தனியாக அப்படியே வச்சிடலாங்க. அடுத்ததாக நம்ம வறுத்து வச்சிருக்க பச்சைப்பயிறு அரிசி இருக்கு இல்லையா, அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கூடவே நாலு முந்திரி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நைஸாக நம்ம பவுடர் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு இது தனியாக இருக்கட்டும். அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. இந்த ரெசிபிக்கு நெய் ரொம்பலாம் தேவைப்படாதுங்க, வெறும் ரெண்டு டீஸ்பூன் இருந்துச்சுன்னா போதும். இப்போ இந்த நெய் சூடான உடனே கூடவே நம்ம அரைச்சிருக்க மாவை சேர்த்துக்கலாம். நம்ம இந்த பச்சை பயிரை நல்லா வறுத்துட்டு தான் நம்ம அரைச்சோம். இருந்தாலும் அந்த பச்சை ஸ்மெல் கண்டிப்பாக வருங்க. அதனால அந்த நெய்யில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கணும். அந்த மாதிரி நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா இதுல இருந்து பச்சை ஸ்மெல் எல்லாம் வராது. இப்போ நல்லாவே வறுபட்டுருச்சுங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷமா நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ இது கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க வெள்ளை தண்ணி இருக்கு இல்லையா, அதை வடிகட்டி சேர்த்துக்கலாம். எல்லா தண்ணியுமே சேர்த்துடலாம். ஃபர்ஸ்ட் சேர்த்து கலக்கும் போது நமக்கு தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி தான் தெரியும். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கலந்து கொடுக்கும்போது கொஞ்ச நேரத்துலயே அந்த வெள்ளை தண்ணி இந்த பருப்பு பவுடர் இருக்கு இல்லையா, அதோட மிக்ஸ் ஆகி நல்லா திக்காயிரும் நமக்கு.
பாருங்க, நல்லா திக்காயிடுச்சு. கட்டிகளும் நமக்கு வராதுங்க. இந்த அளவுக்கு திக்கானதுக்கு அப்புறமா நம்ம அரை டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஹீட்லேயே வச்சுட்டு இந்த மாவு நல்லா திக்காயிட்டு அந்த ஈரப்பதெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா திக்காய் வரணும். பாருங்க, ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலயே அந்த தண்ணியெல்லாம் வற்றி நல்லாவே நமக்கு திக்காய் வந்துருச்சு. இன்னும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கலந்து விட்டாலே போதும், நமக்கு நல்லா கெட்டிப்பட்டு வந்துடும். பாருங்க, இந்த அளவுக்கு திக்காய் வரணும். இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அப்படியே நம்ம ஆற வச்சிடலாம். நல்லா ஆறி வரணுங்க. கை பொறுக்கிற சூடு கூட இருக்கக்கூடாது, நல்லா ஆறி வந்துடணும். பாருங்க, எனக்கு நல்லாவே ஆறிடுச்சு. இந்த அளவுக்கு ஆறுனதுக்கு அப்புறமா கையில கொஞ்சமா நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவிட்டு நம்ம எந்த அளவுக்கு லட்டு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம லட்டு பிடிச்சிக்கலாம். சுத்தமா ஆறி இருக்கும் போது நமக்கு லட்டு பிடிக்க ரொம்ப ரொம்ப ஈஸியா வரும். பாருங்க, அவ்வளோதாங்க. சூப்பராக நல்லா ஷைனிங்காக லட்டு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே பண்ணிடலாம். இதே மாதிரி மீதி இருக்க மாவுலையும் நான் லட்டு எல்லாத்தையும் பிடிச்சு எடுத்துக்கிறேன். எனக்கு இந்த ஒரு கப் பச்சை பயிரிலேயே எனக்கு ஒரு பதினாறு லட்டு கிட்ட வந்துச்சுங்க. எல்லாத்தையும் பிடிச்சு நான் காமிக்கிறேன். அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக, ரொம்ப டேஸ்டாக, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக ஒரு ஸ்வீட் ரெசிபி நம்ம சூப்பராக பண்ணிட்டோம். இதை நம்ம ஒரு ஒரு வாரத்துக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கலாங்க. ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணும்போது ஒன் வீக்குக்கு நல்லாவே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.